வணக்கம் அனைவருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். தீபாராதனையை பாவனையாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஏலக்கி வாழைப்பழமும் நீர்மோரும் நைவேத்தியமாக வைக்கப்பட்டிருக்கு. தண்ணீர், குங்குமம், விபூதி எல்லாம் வச்சுருக்கேன். இன்றைக்கி நிறைய நாக விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். ஆடி மாதம் அப்படின்னாலே புற்றுக்கு பால் வார்த்தல் அந்த வைபவம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு அம்மன் கோயில்லையும் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என்கிட்ட இருக்கக்கூடிய நாகர் விளக்குகள் எல்லாமே இங்கே வரிசையாக அணிவகுத்து நிற்கிற மாதிரி ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்து நிற்கிற மாதிரி, இங்கே 3 பாம்புகள் அந்த விளக்கை அணையாமல் அப்படியே கொடை பிடிக்கிற மாதிரி அழகாக அந்த காற்றுப்பட்டு அணையாமல் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இங்கேயும் ஸ்வஸ்திக், அதில் ஒரு நாகர், இங்கேயும் ஆதிசேஷன் மாதிரி மேலே நாகர் அப்படியே சுற்றி சுற்றி வந்திருக்கிற மாதிரி ஒரு விளக்கு. இந்த பக்கமும் 5 தலை நாகம். இப்படி என்கிட்ட இருக்கக்கூடிய நாகர் விளக்குகள் எல்லாம் ஜெகஜோதியாக ஏற்றி வச்சுருக்கேன். நாகர் குடை பிடிக்க பிள்ளையார் அருமையாக வீற்றிருக்கக்கூடிய காட்சி. அவருக்கு வெள்ளருக்கம்பூ மாலை, அருகம்புல் சாத்தியிருக்கேன். பிள்ளையார் விக்னம் இல்லாமல் பூஜை நடந்தேற காரணமாக இருந்தவர். அவருக்கு சிறப்பு பூஜை பண்ணப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கல் அந்த கிரீடத்தில், நாகர் கிரீடத்தில் ஒத்த கல் அவ்வளோ அழகாக ஜெகஜோதியாக இருக்கிற மாதிரி அழகான பிள்ளையார். இரண்டு பக்கமும் விளக்குகள் ஏற்றி வச்சு அது தணிஞ்சிருச்சு. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளார கொஞ்சம் குளிர்ந்துருச்சு அது. இப்போ நீங்கள் இந்த சிலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு. பெரியபாளையத்தம்மனுடைய தரிசனம் தான் பார்க்குறீங்க. சென்னை வாழ் மக்களுக்கு பெரியபாளையத்தம்மன் குல தெய்வமாக நிறைய பேர் குடும்பங்களில் குல தெய்வமாக இருக்காங்க. வீட்டில் பூத்த மலர்கள் எல்லாமே நான் கட்டி போட்ட மாலை, சம்பங்கி, எலுமிச்சம்பழம், சாமந்தி, ரோஜாப்பூ எல்லாம் சேர்த்து வச்சு, பச்சிலை சேர்த்து அரளிப்பூ வச்சு கட்டின மாலை.
அப்படின்னு நிறைய மாலைகள் கட்டி போட்டிருக்கேன். இங்கேயும் விளக்குகள் முழுமையாக அஞ்சு அஞ்சு தீபங்கள் உங்களால் பார்க்க முடியல, ஏன்னா பூஜை நிறைவாகிறதுக்குள்ளே குளிர்ந்துருச்சு. ஆனால் பெரியபாளையத்தம்மனுடைய தரிசனம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ நம்ம முழுமையாக பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை நடந்தேறின காட்சி. பெரியபாளையத்தம்மனை பாருங்கள். அவங்க உடம்புல பெருசாக நகையெல்லாம் ஒன்றும் நான் போடலை. ஆனால் அவங்களுடைய புன்னகை ததும்பக்கூடிய அந்த முகம், லட்சணமான அந்த முகத்தை பார்த்துட்ருக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியை தருது. சந்தனம் குங்குமம் வச்சு அழகாக அவங்களுக்கு ஒரு சந்தனமும் குங்குமமும் பொட்டு வச்சோன்னே அவங்க நம்மளை கண் கொண்டு பார்க்குற மாதிரியே இருப்பாங்க. அப்படி பெரியபாளையத்தம்பாளுக்கு, பெரியபாளையத்தம்மனுக்கு இன்றைக்கி சிறப்பு அலங்காரமும் பூஜையும் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் நடந்தேறிய பூஜையின் பலன்கள் எல்லாருக்கும் கிடச்சி இந்த உலகம் முழுவதும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட வாழ்வு, நிறை செல்வம், ஐஸ்வர்யத்தோடு எல்லாரும் இருக்கணும். வேண்டிய வரங்களையெல்லாம் Periyapalayathamman தந்தருளணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போது நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துடைய பூஜை அறையில் இன்றைக்கி ஜெகஜோதியாக இன்றைக்கி அன்னை மீனாட்சிக்கு வஸ்திரம் பச்சை அணிவித்து பச்சை நிறத்தில் மஞ்சள் பார்டர் வர்ற மாதிரி, மஞ்சளும் சிவப்பும் பார்டர் வர்ற மாதிரி வஸ்திரம் அணிவிச்சிருக்கேன். அன்னை மீனாட்சியினுடைய அழகான திருக்கோலம் பார்க்குறீங்க. பிள்ளையார் முருகரோட அம்மா அருள் ஆசி கொடுக்குற ஒரு திவ்ய காட்சி தான் பார்க்குறீங்க. சிவபெருமானுக்கு வீட்டில் பூத்த செம்பருத்தி மலர்கள் சாத்தியிருக்கேன். கிருஷ்ண பகவானுக்கும் செம்பருத்தி மலர் சாத்தியிருக்கேன். இங்கே அம்பாளுக்கு என் கையால் இந்த காக்கட்டா மலர்கள் தொடுத்து போட்டிருக்கேன். பளிச்சுன்னு இருக்குது. பாலாம்பிகை, துளசி அம்பாள் எல்லாருக்குமே பூ சாத்தியிருக்கேன். சனீஸ்வரன் இருக்கார், சிவபெருமான் இருக்கார். இப்படி இன்றைக்கி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துடைய பூஜை அறை ஆடி வெள்ளிக்கிழமையில் இப்படி ஒரு அழகாக அலங்காரமாக இருக்கிறது பார்க்க சந்தோஷமாக இருக்குது.